Vodafone Vi SIM வச்சுருக்கீங்க அப்படின்னா மாதம் குறைஞ்சது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா தான் ஒன் ஜிபி ஒரு நாளைக்கு இல்லை ஆஃபரும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் கிடைக்கும். நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி என்னோட பேக்கேஜ் முடிஞ்சோன்னே ஒரே ஒரு மெசேஜ் ஒன் நைன் டபுள் ஜீரோக்கு போட்டுன்னு டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு நம்மளோட மொபைல் நம்பர் அனுப்பிட்டோம்னு வச்சுக்கங்களேன், வோடஃபோனில் அவங்க கஸ்டமைஸ்டாக நமக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், டூ ஃபோர்ட்டி நைன்கே நார்மலாக ஒன் ஜிபி ஒன் கொடுக்குறாங்களா, அது one double nine special offer. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் ரீசார்ஜ் பண்ணேன் போன மாதம் ரெண்டு ஜிபி ப்ளஸ் ஒரு ஜிபினா மூணு ஜிபி ஒரு நாளைக்கு டெய்லி மூணு ஜிபி கிடைக்கும். அது இருபத்தெட்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் கால் வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அது வேணாங்க, எனக்கு கம்மியான ரீசார்ஜ் இன்னும் வேணால் நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிபி நெட்டும் அது டெய்லியும் கிடைக்காது, ஒரு ஜிபி நெட்டோட பேக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போடலன்னா நார்மலான ஆஃபர் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா சம்திங் வரும். பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஜிபி டெய்லியும். இப்போ நான் ரீசார்ஜ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கே ரெண்டு ப்ளஸ் மூணு ஜிபி டெய்லியும் ஆஃபர் வந்து ரீசார்ஜ் பண்ண போகிறேன். இந்த ட்ரிக்கை நீங்களே யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஆப்ரேட்டர் வச்சிருந்தாலும் மந்த் எண்டில் பேக்கேஜ் முடியறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி போட்டுன்னு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு ஆஃபரை கொடுத்து உங்களை தக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி ஆஃபர் கிடச்சதுன்னா நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இது விஐயில் மட்டும் இந்த ஆஃபர் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஏர்டெல், ஜியோ ஆன் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயுமே உங்களுக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ தான் தெரியும் அப்படின்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க மக்களை. Thanks for வாட்சிங் Tamil travel at game zone. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.